சொல்லுகிறார். மல்கியா ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம். உங்களில் எவன் கூலி இல்லாமல் கதவுகளை பூட்டுவான்? ஏன்னா ஆலயத்தினுடைய கதவுகளை வந்து பூட்டுகிறதை குறித்து பேசுகிறார். ஆலயத்தினுடைய கதவுகளை யார் பூட்டுவாங்க, யார் திறப்பாங்க, யார் ஆலயத்தை க்ளீன் பண்ணுவாங்க அந்த நாட்களில்? ம் அது வந்து லேவியர்களுக்கும் ஆசாரியர்களுக்கும் வந்து கொடுக்கப்பட்டதான காரியம் ஒழிய மற்றவர்கள் அந்த காரியத்தை என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாது. ஆனால் அவர்களை குறித்து ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்றாரு. நாட்கள் ஆகும் பொழுது அந்த வேலையை குறித்ததான அந்த பார்வையை அவர்களுக்கு மாறி இருந்தது. அப்ப சொல்றாரு, கூலி இல்லாமல் கதவுகளை எவன் பூட்டுவான்? என் பலிபீடத்தின் மேல் அக்கினியை கூலி இல்லாமல் கொளுத்தவும் மாட்டீர்கள். உங்கள் பேரில் எனக்கு பிரியமில்லை என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் கைகளில் உள்ள காணிக்கை எனக்கு உகந்ததல்ல. இந்த வேலையை செய்யும்படியாக அவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல வேண்டுமானால் அழைக்கப்பட்டு பிரித்தெடுக்கப்பட்டு அவர்கள் பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிற படியினாலே இந்த வேலைகளை செய்வது அவர்களுடைய கடமையாகிறது. ஆனால் நாட்கள் ஆகும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த வேலையை செய்கிறதற்கு எனக்கு பலன் இல்லைன்னா நான் செய்ய மாட்டேன் அப்படின்றதான ஒரு எண்ணம் அவர்களுக்கு வர ஆரம்பித்த போது கர்த்தர் சொல்றாரு, எனக்கு அது பிரியம் இல்லை. நீ கூலி வேணும்னா நீ வெளியில போய் செய்கிறதான வேலைகளுக்கு நீ எதிர்பார்க்கலாம், என்னிடத்துல செய்கிறதான எனக்காக செய்கிற வேலைக்கு கூலியை நீ எதிர்பார்ப்ப என்று சொன்னால் அது எனக்கு பிரியமில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதுதான் நமக்கும் கூலியை எதிர்பார்த்து பலனை எதிர்பார்த்து இந்த ஆண்டவருக்கு நீங்கள் வேலை செய்வீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு அது பிரியமில்லை.